குழு பதினாலாம் ஆண்டை முன்னிட்டு சிறப்பாக நிகழ்ச்சி நடத்தி கொடுத்த நமது காமராஜர் நற்பணி மன்றத்து வாலிப பசங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அதனைத் தொடர்ந்து நமது ஊர் பொதுமக்கள் அனைவரும் இத்தனை நேரம் இருந்து எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து அமைதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதுக்கப்புறமாக இந்த தங்க சுரங்கள் இன்னிசை கச்சேரி எல்லாமே சிறப்பாக பாடினாங்க. எல்லாருமே சிறப்பாக பாடினாங்க, யாரையும் குறை சொல்ல முடியாது. அதுலேயும் சிறப்பாக பாடின ஒரு ஆளுக்கு எங்களால் ஏண்ட ஒரு சின்ன ஒரு தொகையை கொடுக்கணும்னு நாங்கள் தீர்மானிச்சு வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா இதுக்கு மைக் செட்டு போட்ட நம்ம கண்ணனுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பசங்க வந்து ரொம்ப சூப்பராக செய்கிறாங்க. இப்போ இடப்பட்ட காலத்தில் நம்ம பேரிடர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ஊர் மக்கள் வந்து சாப்பாடு கூட கஷ்டப்படுற நேரத்தில் பசங்க எல்லாருமே வந்து வசூல் பிரித்து நல்ல நிலைமைக்கு நல்லா செஞ்சாங்க பசங்க. இப்போ கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமாக நம்ம ஊருக்குள்ளே ஒரு பிரச்சனையும் பெரிய பிரச்சனை கிடையாது. கோயில் கூடயும் சிறப்பாக டீசல் அடித்து பசங்க ஒத்துமையாக இருக்கணும் ஆசை ரொம்ப ஆசைப்படுறாங்க எல்லாருமே. பசங்களுக்கு ஊர் மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. சண்டை போடுறாங்க அப்படின்ற கான்செப்ட் இனி பசங்களுக்குள்ளே வராது. பசங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பெரியவங்களா இருந்து நீங்கள் எல்லாருமே வந்து நல்லபடியாக அதை முடிச்சு கொடுங்க. அதுக்கப்புறமா பசங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன், எல்லாருமே இப்போ ஒத்துமையாக டான்ஸ் ஆடி செமையாக பண்ணீங்க. இந்த மாதிரி எந்த ஊர்லையுமே யாரும் பண்ணது நானும் பார்க்கல, இவங்களும் பார்க்கல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ உங்களோட ஒத்துமை தான் நம்மளோட பலம். எல்லாரும் ஒத்துமையாக இருங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பெரியவங்ககிட்ட சொல்லி அதை தீர்மானம் எடுங்க. யாரும் எந்த இதுலையும் சண்டைக்கு போகாதீங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா, பசங்களுக்காக ஒரு பாட்டு கடைசியாக நமக்கு டான்ஸாக இருக்கு இருக்கு. இப்போ ஊர் மக்கள் எல்லாரும் போயிட்டு வரட்டும். எல்லாருக்கும் நன்றி. கோங்காடு நற்பணி மன்றங்கள் சங்கந்த பசங்களுக்கு ரொம்ப நன்றி.
குழந்தைகளுக்காக ஒரு பாட்டு.
ஏன்னா பதிமூணு வருஷம் நம்ம தசரா செட்டு வச்சுருக்கோம். நம்ம ஊருக்குள்ளே ஒரு சில பெரியவங்ககிட்ட நம்ம டொனேஷன் கேட்டோம். நல்லதும் பேசுனாங்க, கெட்டதும் பேசுனாங்க. பேர் சொல்ல விரும்பல ஒரே ஊருக்குள்ளங்கிறனால. இந்த பசங்க வந்து கோயில் கூட மாதிரி இதையும் கொண்டாடணும், நம்ம ஊரை மேலும் மேலும் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயமும் பசங்க தீர்மானித்து வச்சுருக்காங்க. அது வந்து மன்றத்தில் உள்ள பசங்க மட்டும் இல்லாமல் ஊரில் உள்ள பசங்க எல்லாருமே பேசி வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் உள்ள பொதுமக்களில் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு கல்யாணம் அப்படின்னா அவங்க சார்பாக ஆளுக்கு இவ்வளோ ரூபான்னு போட்டு ஏதோ அவங்களால ஏண்ட விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்காங்க. இது இதோட இல்லாமல் இனியும் மீண்டும் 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 மேலே போகணுன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. எந்த ஒரு குறை இருந்தாலும் பசங்களை வந்து மன்னிச்சு அதை ஏற்றுக்கிடுங்க. யாரும் எந்த ஒரு விஷயத்துலையும் சண்டை போட மாட்டாங்க. பசங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.
அருமை அருமை அருமை. உண்மையிலே உண்மையிலே புல்லரிக்குது. எந்த ஊர்லயுமே நாங்க எத்தனையோ ஊர் போய் கச்சேரி பண்ணியிருக்கிறோம், எந்த ஊர்லயுமே இந்த மாதிரி நாங்க கேள்விப்படல. இந்த இளைஞர்கள் ஏழை ஏழை வீட்டு பெண்ணு திருமணத்திற்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து உதவி பண்றோம்னு சொல்லி இருக்கிறது. இதுக்காகவாவது இதுக்காகவே கண்டிப்பாக நமது ஆத்திமரத்தம்மன் எந்த குறையுமே வைக்க மாட்டாங்க. மென்மேலும் மென்மேலும் நமது ஊர் வளரும். நம்ம கோவங்காடு இளைஞர்கள் நம்ம மாவட்டம் மட்டுமில்ல, மாநிலம் மட்டுமில்ல, உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக நமது கோவங்காடு இளைஞர்கள் வந்து வளர்வார்கள் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களோடு இணைந்து பெரியவர்களோடு இணைந்து நாங்களும் வேண்டிக் கொண்டு, உண்மையிலே அண்ணன் சொன்ன மாதிரி எந்த பிரச்சனையுமே பேசி தீர்க்க முடியாத பிரச்சனைங்கிறது எதுவுமே கிடையாது. இளைஞர்களுக்குள்ள ஏதோ ஒரு கோபத்துல யாரோ ஒருத்தர் ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒரு ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில அப்படி மாத்தி யாராவது பேசியிருந்தாலும் கூட பெரியவங்க கூப்பிட்டு பேசி அந்த பிரச்சனையை தீர்த்துக்கங்க. எந்த பிரச்சனையுமே இனிமே வளராது, எந்த பிரச்சனையும் வளராது. நமது இளைஞர்கள் மேலும் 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 இளைஞர்களின் ஒற்றுமை என்றென்றும் ஓங்கும். நமது ஆத்திமரத்தம்மன் என்றென்றும் துணை இருப்பாள் என்று நாங்களும் வேண்டிக் கொண்டு.
ஒரு சிறு கருத்து சொல்லிக்கலாமா?
சொல்லுங்க, அழகா சொல்ல. நம்ம
நம்ம இப்போ இளைஞர்கள் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, ஏழை பெண்களுக்கு கல்யாணம் முடிக்கணும்னா நாங்க ஏதாவது கொஞ்சம் பண உதவி பண்றோம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி வந்தா பொழப்புக்காக நான் பேசல, உண்மையிலே சொல்றேன். அந்த மாதிரி வந்தா கச்சேரிக்கு நீங்க பைசாவே பேச வேண்டாம், உங்களால முடிஞ்சதை கொடுங்க, எங்க டீம் கண்டிப்பாக வரும்.
உண்மை உண்மை நான் சொல்ல நினைச்ச நீ சொல்லிட்ட.
என்ன நம்ம நம்ம அப்படிதான்
இல்ல, நான் என்ன சொல்ல என்ன நினைச்சேன்னா, அப்படி ஏதாவது ஏழை பெண்கள், நம்ம ஊர் ஏழை பெண்களுக்கு நீங்க வந்து உதவி பண்ண நினைச்சா எங்களால முடிஞ்சது உங்களை மகிழ்விக்க அந்த கல்யாணத்துல கச்சேரி நாங்க வந்து நீங்க கொடுக்குற அமௌண்ட் கொடுங்க, அந்த கல்யாணத்துல எங்களால முடிஞ்சதை நாங்க செஞ்சு கண்டிப்பா சிறப்பா சிறப்பா.
எங்களால முடிஞ்சது ரேட்டு பேச மாட்டோம்,
ஏன்னா நாங்க எங்களுக்கு அவ்வளவு தாங்க இவ்வளவு தாங்கன்னு சொல்ல மாட்டோம், சிறப்பா நாங்க கச்சேரி பண்ணி தரோம் நம்ம ஊர் பெண்களுக்காக.
எங்க வீட்டு பிள்ளை மாதிரி.
நம்ம வீட்டு அக்கா தங்கச்சி உங்களோட நாங்களும் தான்.
ஆமா,
அதனால வந்து கண்டிப்பா நாங்க அதை எங்களால முடிஞ்சதை நாங்க அதை செஞ்சு தரோம்.
அதே மாதிரி அடுத்த வருஷம் இதே தசராக்கு நீங்க எல்லாரும் மாலை போடும்போது சினிமா கச்சேரி ஒண்ணு கொடுங்க, பக்தி கச்சேரி ஒண்ணு கொடுங்க, அதுக்கும் நீங்க ரேட்டு பேச வேண்டாம், கண்டிப்பா நாங்க செய்வோம்.
உண்மை உண்மை முழுக்க முழுக்க பக்தி பாட்டா பாடலாம்.
ஆமா,
முழுக்க முழுக்க பக்தி பாட்டா பாடி பக்தி பாடுறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம்.
அம்மனுக்காக, அம்மனுக்காக.
ஏன்னா உண்மையிலே நம்ம ஆத்திமரத்தம்மனை தான் நான் அந்த ஆத்திமரத்தம்மனுக்கு தான் நன்றி சொல்லணும். உங்க முன்னால எங்களை கொண்டு வந்து பாட வச்சு உங்களை மகிழ்விக்க வச்சது மட்டும் இல்லாம ஒரு தொப்புள்குடி உறவு மாதிரி ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுத்த ஆத்திமரத்தம்மனுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நம்ம இந்த கோவங்காடு மண்ணுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு முதல் முறையே நாங்க வந்தோம். ஆனா உண்மையிலே சொல்லணும்னா நம்ம ஊருக்கும் எங்களுக்கும் சாகிற வரைக்கும் பந்தம் இருக்கும். இதுதான், இதுக்கு மேல வார்த்தை இல்லை. உண்மை.